ஆந்திராவிலிருந்து கேரளத்திற்கு கடத்தி வரப்பட்ட கஞ்சாவுடன் நான்கு பேர் கொண்ட கும்பல் தமிழ்நாட்டில் கைது செய்யப்பட்டனர். இருபத்தி இரண்டு கிலோ கஞ்சா இவர்களிடமிருந்து பறிமுதல் செய்யப்பட்டது. மூன்று பெண்கள் உட்பட நான்கு பேரை கம்பம் நார்த்து காவலர்கள் கைது செய்தனர்.
ஆந்திராவிலிருந்து கேரளத்திற்கு கஞ்சா கடத்தி வந்த நான்கு பேர் கொண்ட கும்பலை தமிழ்நாட்டில் காவலர்கள் கைது செய்தனர். தமிழ்நாட்டில் கம்பத்தில் மூன்று பெண்கள் உட்பட உள்ள நான்கு பேரை காவலர்கள் கைது செய்துள்ளனர். சென்னையை சேர்ந்த செல்வம், உசிலம்பட்டியை சேர்ந்த பாண்டீஸ்வரி, கொடைக்கானலை சேர்ந்த முத்துலட்சுமி, கற்பகவல்லி போன்றவர்கள்தான் கைது செய்யப்பட்டது. ஆந்திராவிலிருந்து கம்பம் வழி கேரளத்திற்கு கஞ்சா கடத்துவதாக கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் காவலர்கள் கம்பம் டவுனில் பரிசோதனை நடத்தினர். புதிய பஸ் ஸ்டாண்ட் அருகில் சாலையில் ஒரு சாக்குடன் மூன்று பெண்கள் உட்பட நான்கு பேர் நிற்பதைக் கண்ட காவலர்கள் பரிசோதனை நடத்தியுள்ளனர். இவர்களின் கைவசம் இருந்த சாக்கிலிருந்து கஞ்சா கண்டுபிடிக்கப்பட்டது. ஆந்திராவிலிருந்து வாங்கிய கஞ்சா கேரளத்திற்கு கொண்டு வந்து விற்பனை நடத்துவதற்காக இவர்கள் கொண்டு வந்துள்ளனர். முன்பும் இதேபோன்று கஞ்சா கடத்தியுள்ளதாகவும் இவர்களின் பின்னால் மிகப்பெரிய கும்பல் உள்ளதாகவும் காவலர்கள் தெரிவித்துள்ளனர். குற்றவாளிகளை கைது செய்து ரிமாண்ட் செய்தனர். நியூஸ் பியூரோ, ராஜகுமாரி.